ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பூஜையோட ப்ரீ ப்ரிப்ரேஷன் vlog தான். ஸோ அன்னைக்கு ஆவணியா வட்டம். ஸோ அன்னைக்கு காலையில் நாங்கள் என்னெல்லாம் வேலை பார்த்தேன் அப்படிங்கிறது தான் இந்த vlogல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கூடவே நிறையா குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு கோதுமை தோசையும் பொடியும் வச்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் நேற்று கிளாஸ் முடிஞ்சு வரையில் ஒரே மழை, அதனால அவனோட கிட்ட எல்லாமே ஈரமாயிடுச்சு. ஸோ அதை காய வச்சு வச்சுருந்தோம். ஸோ அதை எல்லாத்தையுமே எடுத்து திருப்பி பேக்கில் பேக் பண்ணி வச்சுட்டேன். வீடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். ஸோ ஈச் ரூமுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைமிங் நான் ஒதுக்கிக்கிட்டேன். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே எவ்வளோ தூரம் டஸ்ட் பண்ண முடியுமோ அதை முடிச்சுட்டு வீடு ஃபுல்லாத்தையும் மாப் பண்ணியாச்சு. ஸோ கூடவே நமக்கான ஹைட்ரேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தண்ணி ஒரு பாட்டில் ஃபில் பண்ணி வச்சு அப்பப்போ தண்ணியும் குடிச்சிக்கிட்டேன். அதே மாதிரி எனக்கு பாட்டு போட்டு விட்டுட்டே வேலை பார்க்குறதுனா பிடிக்கும். ஸோ போர் அடிக்காமல் இருக்கிறதுக்காக பாட்டும் போட்டு விட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம ஹோம் மேக்கர்ஸாக இருக்கையில் எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்கான குட்டி குட்டி tips தான் பார்க்க போகிறோம். சுறுசுறுப்பாக இருக்குது அப்படின்னா என்ன? நம்ம அன்றைக்கி ஷெட்யூல் பண்ண ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நமக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம எப்படி சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத பேசுகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னா ஹெல்த்து. நம்மளோட ஹெல்த்து தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்மளால் வேலை பார்க்கவும் முடியும், நம்ம ஷெட்யூல் பண்ண ஒர்க் எல்லாத்தையும் முடிக்கவும் முடியும். நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம வீட்டில் இருக்கவங்களையும் ஹெல்த்தியாக வச்சுக்க முடியும். மிச்சம் மீதி இருக்கிறத சாப்பிட்றது, பையன் மிச்சம் வச்சுட்டான்னு எடுத்துக்கிறது, இந்த மாதிரி இல்லாமல் நமக்கு என்ன மினரல்ஸ் விட்டமின்ஸ்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டயட் எடுத்துக்கணும். அப்போ நம்ம ஹெல்த்தியாகவே இருக்கலாம். நம்ம பசங்களோட ஃபுட்டில் எவ்வளோ நம்ம அக்கறை காமிக்கிறோமோ அதே அளவு நம்மளோட ஃபுட்லேயும் அக்கறை காமிக்கணும். நம்ம உடம்புக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நமக்கு தான் தெரியும். ஸோ அதில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னாலே நம்மளோட ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஃபேமிலியும் ஹெல்த்தியாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னா வாக்கிங் போகிறது. வாக்கிங் போகிறதோ இல்லை ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் செய்கிறதோ ஏதோ ஒன்று நமக்காக செஞ்சுக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு fifteen minutes to thirty minutes அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். நம்மளோட பாடியை நம்ம ஆக்டிவாக வச்சுக்கலாம். நம்ம பாடி ஆக்டிவாக இருந்தாலே நம்மளோட மைண்டும் ஆக்டிவாக இருக்கும். அப்போ தான் எப்போவுமே நம்மளால் ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும். எல்லா வேலைகளையும் கரெக்டாக ஷெட்யூல் படி செய்ய முடியும். நம்மளால் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். ஸோ நம்ம நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறோம், இந்த வேலைக்காக நடக்கிறோம், அங்கிட்டு நடக்கிறோம் அப்படிங்கிறது மட்டுமே கணக்கு கிடையாது. ஸோ வாக்கிங்க்குன்னு இல்லை எக்ஸசைஸ்க்குன்னு தனியாக டைம் ஒதுக்குனா மட்டும்தான் அதுக்கான கரெக்டான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னா காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறது. சீக்கிரம் அப்படின்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அப்படி எந்திரிச்சோன்னாலே நமக்கு நம்ம பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கோ இல்லை ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் அனுப்புறதுக்கோ கரெக்டாக இருக்கும். நம்ம காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் ரெண்டுமே முடிக்க வேண்டியிருக்கும். ஸோ ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இல்லை ஃபோர் தேர்ட்டி அப்படி எந்திரிச்சோம் அப்படின்னா நம்மளால் அந்த ஒர்க் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ண முடியும். காலையில் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்க முடியும். நம்ம காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு நம்ம இந்த வேலைகள் எல்லாத்தையுமே முடிச்சிட்டா தான் நம்ம பசங்களும் நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களும் சீக்கிரம் எந்திரிச்சு அவங்க வேலைகளை முடிப்பாங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி டிப்பான வாக்கிங் இல்லை வார்ம் அப் எக்ஸசைஸ் ஏதாவது நம்ம செய்யணுன்னா நமக்கு மார்னிங் டைம் வேணும். அதுக்காகவும் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்கணும். நமக்காக அப்படின்னு சீக்கிரம் எந்திரிச்சோம் அப்படின்னாலே நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம். நெக்ஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னா கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க்ஸ்லாம் செஞ்சுக்கலாம். எப்படின்னா நம்ம நாளைக்கு என்ன சமைக்க போகிறோம் அப்படிங்கிறத ஒரு பிளான் பண்ணி அதை எழுதியாவது வச்சுக்கலாம். அதுக்கான காய் நறுக்கி வைக்கலாம். அது சிலருக்கு ஓகே, சிலருக்கு ஓகே இல்லை, அவங்க அவங்களோட விருப்பத்தை பொறுத்து. பட் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத ஒரு ஷெட்யூல் பண்ணி எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அதை ஷெட்யூல் பண்ணி போவோம். அப்போ நம்மளோட ஒர்க் எல்லாமே கரெக்டாக முடிஞ்சிரும். ஸோ ஷெட்யூல் பண்ணி வச்சுக்கணும். டு do list போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னா ஹாப்பினஸ். ஹாப்பினஸ்ஸுங்கிறது வந்து நம்ம மற்றவங்க கிட்டே எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், அது நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளே நம்மளை அப்ரிஷியேட் பண்ணிக்கலாம். அதுக்காக நம்ம ஹாப்பியாக இருந்துக்கலாம். மற்றவங்க நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கவே கூடாது. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சோன்னாலே நம்ம ஹாப்பியாக இருந்துக்கலாம். இந்த சின்ன சின்ன ஹாப்பினஸ் நமக்கு எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னா நம்ம நம்ம ஹாபீஸை ஃபாலோ பண்ணலாம். நமக்கு பிடிச்ச ஏதாவது விஷயங்களை செய்யும்போது நம்ம கண்டிப்பாக ஹாப்பியாக இருப்போம். ஸோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நம்ம ஹாப்பினஸ் தான் நம்ம ஃபேமிலியும் ஹாப்பியாக வச்சுக்கும். இதை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னா வேலைகளை தள்ளி போடக்கூடாது. நம்மக்கிட்ட இருக்க ஒரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னா நம்ம வேலையை தள்ளி போடுறது தான். நாளைக்கு செஞ்சுக்குவோம், இந்த வீக்கெண்டில் செஞ்சுக்குவோம் அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றையும் தள்ளி போட்டு தள்ளி போட்டு அந்த ஒரு நாள் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறையா வேலைகள் பெண்டிங்கில் இருக்கும். அப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு நாளும் ஷெட்யூல் பண்ணி அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம எல்லா டென்ஷனுமே அவாய்ட் பண்ணிடலாம். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கலாம், நம்ம ஹாப்பியாகவும் இருக்கலாம். நம்ம அந்த வேலைகளை முடிச்சிட்டோம் அப்படிங்கையில நமக்கு இன்னும் நிறையா டைம் கிடைக்கும். நம்ம வேறு ஏதாவது ப்ரொடக்டிவாக செய்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு திங் என்ன அப்படின்னா நமக்குன்னு ஒரு சேவிங்ஸ் இருக்கணும். இது வந்து எல்லாருனாலையும் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிப்போம். பட் ஆனால் அப்படி கிடையாது. எல்லாருக்குமே ஹாபீஸுன்னு ஒன்று இருக்கும். அதில் நமக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த விஷயங்கள்லேருந்து எப்படி நம்மளுக்கு ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். எல்லா Homemakers-உமே கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் ஏர்ன் பண்ணணும். நம்ம ஏர்ன் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட கான்ஃபிடென்ஸ் இம்ப்ரூவ் ஆகும்.
ஒவ்வொரு லேடிஸுமே ஏர்ன் பண்ணுறதுல தான் அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே சொல்கிறேன். இப்போ நான் ஹோம் மேக்கராக இருக்கேன். பட் இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். ஒர்க் பண்ணிகிட்ருக்கையில் நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு அந்த காசு என் கையில் கிடைக்கையில இருந்த கான்ஃபிடென்ஸ் இப்போ என்கிட்ட இல்லை. ஸோ அதுக்காகவே தான் நான் புதுசாக வேலை தேடிக்கிட்டு இருக்கேன். நான் என்னோடய கெரியரை பார்த்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக எனக்கு ஒரு வேலை கிடைக்கும், நான் அந்த நம்பிக்கையில் தான் இருக்கேன். இந்த மீன்வைல் எனக்கு ஸ்டிச்சிங் தெரியும். ஸோ அதிலிருந்தும் குட்டி குட்டி இன்கம் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ என்னோடய சேவிங்ஸ் நான் அதிலிருந்து ப பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ ஒவ்வொரு ஹோம் மேக்கருமே கண்டிப்பாக சேவ் பண்ணணும். அதுக்கான ஏர்னிங்ஸை உங்களோட ஹாபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கலாம், இல்லாட்டி எம்ப்ராய்டரி போட பிடிக்கலாம், இல்லை கூடை பின்னுறது, அது மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அதிலிருந்து எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு தான் யோசிக்கணும். ஸோ நம்ம நம்மளோட ஷெட்யூல் படி கரெக்டாக எந்த விஷயத்தையும் ஒத்தி போடாமல் கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா நமக்கான டைம் நம்ம கண்டிப்பாக கிடைக்கும். அந்த டைமில் நம்மளோட ஏர்னிங்ஸ்க்கான பார்ட்டை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். உங்களுக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தேடுங்க. கண்டிப்பாக உங்களுக்குள்ளே ஒரு டேலண்ட் இருக்கும். அதிலிருந்து நமக்கான ஏர்னிங்ஸ் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தான் யோசித்து முடிவு பண்ணணும். நெக்ஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னா செலப்ரேஷன். நம்மளோட லைஃப் வந்து ஒரு குட்டி லைஃப், அழகான லைஃப். அதை நம்ம ஹாப்பியாக கொண்டு போகணும் அப்படின்னா நம்ம லைஃப்பில் வர குட்டி குட்டி செலப்ரேஷன்ஸ்க்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். மேபி நம்ம பர்த்டே, ஹஸ்பண்டோட பர்த்டே, குழந்தைகளோட பர்த்டே, எனி ஆனிவர்சரிஸ், அந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பட் நமக்கான டைம், நம்ம ஃபேமிலி டைம் கொடுத்து நம்ம ஒரு குட்டி செலப்ரேஷன் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இல்லாட்டி ஒன் டே ட்ரிப்பு அந்த மாதிரி நம்ம எங்கேயாவது போகிறோம் அப்படின்னாலுமே நம்ம மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நம்மளோட சுறுசுறுப்புக்கு அது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அந்த மைண்ட் ரிலாக்ஸேஷன் வந்துட்டாலே நெக்ஸ்ட்டு இருக்கிற டேஸ்க்கு நம்ம சுறுசுறுப்பாக வேலை பார்க்க முடியும். அதுக்காக தான் இந்த குட்டி குட்டி செலப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறது. நம்ம அந்த செலப்ரேஷன் பண்ணும்போது நம்மளோட மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நம்மளால் அடுத்து என்ன செய்கிறது அப்படிங்கிறதுக்கான தெளிவான முடிவு எடுக்க முடியும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் சொன்ன கண்டென்ட் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்து எந்த கண்டென்ட்டில் வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye friends.